காக்கிநாடா பகுதியில் இந்த புயல் கரையை கடக்கும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. புயல் கரையை கடக்கும்போது மணிக்கு 100 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும் என்பதால் ஆந்திராவில் கடலோர பகுதிகள் ஹை அலர்ட்டில் வைக்கப்பட்டுள்ளன. ஆந்திர கடலோர பகுதிகளில் மசூலிப்பட்டினம், கலிங்கப்பட்டினம் இடையே காக்கிநாடாவுக்கு அருகில் நாளை மாலை அல்லது இரவு நேரத்தில் கரையை கடக்க இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. இந்த புயல் காரணமாக ஆந்திராவின் ஓங்கோல் முதல் நெல்லூர் வரையிலான தெற்கு ஆந்திர பகுதிகளில் மிக கனமழையும் குறுகிய நேரத்தில் அதி கனமழையும் பதிவாகக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆந்திராவுக்கு புயல் சென்றதால் சென்னை புயலின் தாக்கத்திலிருந்து தப்பியுள்ளது. இதனால் சென்னையில் மழை இருக்குமா இல்லையா என்ற எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியில் ஏற்பட்டுள்ளது. சென்னையில் ஞாயிற்றுக்கிழமை முழுவதும் மழையின்றி மேகமூட்டத்துடன் காணப்பட்ட நிலையில் புயல் உருவாகியுள்ள நிலையில் வட மாவட்டங்களில் சில இடங்களில் கன முதல் மிக கனமழை வரை பதிவாக வாய்ப்புண்டு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம்.